என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் உன்னை சுதாரிப்பாக இருக்கச் சொல்லி ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய நெருக்கமான சொந்தம், அதாவது நெருக்கமான உறவு இருவருக்கு இடையில் ஒரு பிரச்சனை ஒன்று வரப்போகின்றது. உனக்கும் அவர்கள் நெருக்கமானவர்கள்தான். அவர்கள் இருவரும் அவர்களுக்குள்ளேயே மிகவும் நெருக்கமான உறவுகள்தான். இப்பேற்பட்ட இரண்டு பேருக்கு இடையில் ஏற்பட போகின்ற இந்த பிரச்சனைக்கு நீதான் காரணமாக இருக்கிறாய் என்பதுதான் இங்கு முக்கியமான ஒரு விஷயம். இந்த நேரத்தில் இந்த விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு ஏற்பட்டதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் வந்து நின்று உனக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன் என்றால் உனக்கு அது சம்பந்தம் இல்லாமல் ஒரு பொழுதும் இருக்காது. உன்னை தேடி வருகின்ற விஷயம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எதை சார்ந்தது, இதனால் உனக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ கட்டாயமாக உணர வேண்டும். ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு துன்பங்கள் நேராமல் இருக்கும்படி எதையாவது செய்துவிட முடியுமா என்றுதான் இந்த கருப்பன் நானும் உன்னை சுற்றி சுற்றி வருகின்றேன். ஆனால் பல பிரச்சனைகளுக்கு நீயே காரணமாக இருக்கும் பொழுது அதிலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வர முடியவில்லை, அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர முடியவில்லை. அதனால் சில நேரங்களில் நீ உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளும் பொழுது சற்று கவனமாக இருப்பது உனக்கு மிகவும் நல்லது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகளும் சரி, உன்னோடு நல்லபடியாக பேசுகின்ற உறவுகளும் சரி, யாரிடத்திலும் நல்லபடியாக நல்ல விதமாகத்தான் நீ பேசுகின்றாய். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற இவை எல்லாமுமே இந்த உறவுகளுக்கு இடையில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு முன்னால் வரையிலும் உனக்கு எந்த கஷ்டமும் பெரிதாக வந்ததாக தெரியவில்லை. ஆனால் உண்மை என்னவென்றால் இந்த இரண்டு உறவுகளுமே ஒன்று சேர்ந்து உன் வாழ்க்கையில் உனக்கு பல பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தார்கள் என்பதுதான் உண்மை. உனக்கு அது ஆரம்பத்தில் புரியவில்லை என்றாலும் சில நாட்கள் கழித்து இந்த விஷயம் உனக்கு புரிய ஆரம்பித்தது. ஏனென்றால் அவர்களின் நடவடிக்கைகள் நீ முன்னால் சென்று கொண்டிருக்கும் பொழுது உன் பின்னால் கேலியாக கிண்டல் செய்வதும், ஏதாவது வார்த்தைகளை பேசுவதும், உன் மனது நோகும்படி எதையாவது சொல்லிக் கொண்டிருப்பதும், கடந்த கால வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் அவர்கள் அவமானமாக நினைத்து மீண்டும் மீண்டும் உனக்கு நினைவுக்கு வரும்படி எதையாவது சொல்லிக் கொண்டிருப்பதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் இவர்கள் செய்வதனால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் எல்லாமுமே மனம் ரீதியாக உனக்கு ஏற்படுகின்றது. உன்னுடைய மனது வெகுவாக பாதிக்கப்படுகின்றது. உன்னுடைய மனதில் தேவையற்ற விஷயங்களும் மனதிற்குள் ஏகப்பட்ட கஷ்டங்களும் தொடர்ச்சியாக உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்பதனை நீ கவனமாக கவனிக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் சரி, இனிமேல் எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எந்த ஒரு உண்மைகளையும் நீ விட்டுவிடக்கூடாது. உன்னோடு இருந்து நான் உனக்கு தருவது எப்பொழுதுமே உனக்கான நம்பிக்கையை. அதே நேரத்தில் இது போன்றவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள் என்றால் நாம் நிச்சயமாக சற்று கவனமாகத்தானே இருக்க வேண்டும். சரி, இப்பொழுது உனக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்? கருப்பா, இவர்கள் இருவரும் சேர்ந்து என்னை அழிக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் இருவருக்கும் இடையில் பிரச்சனைகள் வருவதற்கு நான் காரணம் என்று நீ சொன்னாயே, அதற்கு முதலில் எனக்கு பதிலை சொல் என்றுதானே என் பிள்ளை கேட்கின்றாய். என் தங்கமே, நிச்சயமாக உனக்கு இதற்கான பதிலை நான் சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் என்னவென்று நான் உனக்கு சொல்கின்றேன். என்ன நடந்து விட்டாலும் சரி, எது நடந்து விட்டாலும் சரி, உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் என்னவென்றும் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைக்கிறாய் எல்லோருமே நம்மோடு பேசுவது போலத்தான் இருக்கிறார்கள் என்று. ஆனால் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுகின்றார்கள் அல்லவா? மனதிற்குள் நினைப்பதும் வெளியில் செயல்பாடுகளால் காட்டுவதும் வேறு வேறாக இருக்கின்றது. என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் உன்னை தேடி வந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கானதை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தையே, கருப்பன் சொல்கின்ற விஷயங்களை சற்று கவனமாக கேள். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக உனக்கு பின்னால் இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்ன துன்பங்கள் எல்லாம் உனக்கு வந்தது என்று சொல்வதை விட இப்பொழுது வருகின்ற துன்பங்களை பற்றி நீ சிந்தித்து பார். உன்னை அறியாமலேயே இவர்கள் இருவருக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை உருவாவதற்கு நீ காரணமாக இருக்கின்றாய்.
என் பிள்ளையை, இந்த கருப்பன் சொல்வதற்கு முன்பாக நீயாக ஒரு முடிவெடுத்து விடாதே. நாம் இன்னொருவரின் வாழ்க்கையில் பிரச்சனைக்கு காரணமாக இருந்து விட்டோமா என்று சொல்லி வருத்தப்படாதே. என் பிள்ளையை, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உன் அப்பன் தெளிவாக சொல்லிவிட்ட பிறகு நீ செய்த காரியம் சரியா தவறா என்பதனை நீயே புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொருவரும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இங்கே உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை எட்டி எட்டி பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் எந்த வகையில் எல்லாம் உனக்கு பிரச்சனைகளை உருவாக்கலாம், எந்த வகையில் எல்லாம் உனக்குள் கலகத்தை மூட்டலாம் என்று சொல்லி எல்லோருமே காத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் என் குழந்தையை, உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து இந்த கருப்பன் இத்தனை காலமும் உன்னை வழிநடத்தியதற்கான காரணத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் நீ வருத்தப்படக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் எந்த அளவிற்கு உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எப்பேற்பட்ட விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டதே என்று சொல்லி வருத்தப்படாமல் இந்த நிலை நம் வாழ்க்கையில் மாறும் என்று நீ புரிந்து கொள். வேண்டும் என்றே இவர்கள் செய்த காரியம் உன் மனதை எந்த அளவிற்கு காயப்படுத்தியது என்பதனை இந்த கருப்பன் நான் அறிவேன். நம்மோடு நல்லபடியாக இவர்கள் பேசுகிறார்களே என்று சொல்லி நீயும் அத்தனை விஷயங்களையும் இவர்களோடு பகிர்ந்து கொண்டாய். ஆனால் உனக்கு கடைசியில் இவர்கள் கொடுத்த பரிசு என்ன? நீ நினைத்து நினைத்து வேதனைப்படும்படி வேண்டும் என்றே உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்களைத்தான் அதிகமாக இவர்கள் கொடுத்தார்கள். நீ கஷ்டப்படும் பொழுதெல்லாம் அதை வேடிக்கை பார்த்து இவர்கள் ரசித்தார்கள். நீ என்ன செய்தாலுமே அதையெல்லாம் இவர்கள் என்னவோ தான் சாதனை செய்தது போல உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? ஆனால் இவர்கள் வாழ்க்கைக்குள் நடந்த பிரச்சனை என்னவென்று இப்பொழுது கருப்பன் சொல்கின்றேன். இதற்கு எப்படி நீ காரணமானாய் என்பதனை தெரிந்து கொள். சில காலமாகவே இவர்களினுடைய நடவடிக்கைகளில் உனக்கு பல மாற்றங்கள் தெரிய தொடங்கிவிட்டது. இவர்கள் எப்பேற்பட்டவர்கள், இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். இவர்களின் எண்ணங்களும் செயல்களும் சரியாக இல்லாத பொழுது என் குழந்தைக்கு மனதில் தேவையில்லாத சில எண்ணங்கள் உருவாக தொடங்கிவிட்டது. நம் வாழ்க்கையை எப்படி இவர்கள் அழிக்க நினைக்கிறார்கள், நாம் சந்தோஷமாக இருந்தால் இவர்களுக்கு ஏன் அது பிடிக்கவில்லை என்று சொல்லி என் பிள்ளை கொஞ்சம் சிந்திக்க தொடங்கி விட்டாயல்லவா? இப்படி நீ யோசிக்க தொடங்கிய பிறகுதான் உனக்குள்ளேயே சில எண்ணங்கள் தோன்றியது.
இவர்கள் இருவருக்கும் இடையில் நாம் அவர்கள் சொன்னதையே சொல்லிவிட்டோமானால் அதன் பிறகு பார்த்து கொள்ளலாம். அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்ற இவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளட்டும் என்று சொல்லி நீ அவர்களுக்கிடையில் இந்த விஷயங்களை எல்லாம் தெளிவாக எடுத்துச் சொல்லிவிட்டாய். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், இவர்கள் இருவரும் உடன் பிறந்தவர்கள் என்பதுதான் இங்கு முக்கியம். இவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு தெரிந்து கொண்டு, ஒருவரின் குணத்தை உணர்ந்து கொண்டு, அவர்களுக்குள் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அடுத்தவர்களை கெடுக்க வேண்டும் என்றவுடன் ஒன்று சேர்ந்து இதனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டதனால் மட்டுமே இவர்கள் ஒருவரை ஒருவர் என்ன நினைக்கிறார்கள் என்பதனை அவர்களுக்குள்ளேயே நீ பேசி கலகத்தை மூட்டி இருக்கின்றாய். இதை கருப்பன் ஒரு பொழுதும் தவறு என்று சொல்ல மாட்டேன். ஏனென்றால் இவர்கள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்த நினைத்த விஷயங்களும் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த நினைத்த பிரச்சனைகளும் எங்கு சென்று முடியும் என்று நாம் யோசித்தோமானால் உன் வாழ்க்கையையே அது அழிக்கின்ற இடத்தில்தான் போய் முடியும். அந்த அளவிற்கு உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைத்த இவர்களுக்குள் கலகத்தை மூட்டி அவர்களின் சந்தோஷத்தை நீ காண நினைத்ததில் எந்த தவறும் இல்லை. தெரியாமல் செய்தாய் என்று சொல்ல முடியாதல்லவா? வேண்டும் என்றே செய்த காரியம்தான். இப்பொழுது உன் பக்கம் இவர்கள் எந்த பிரச்சனைகளுக்காகவும் வராதபடி தெய்வம் உனக்கு துணையாக நிற்க ஆரம்பித்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு இப்படி ஒரு செயலை நீ செய்ய நினைத்திருக்கிறாய் என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதை என்னவென்று நான் நன்றாக புரிந்து கொண்டேன். அதனால் எதுவும் நாம் மீறி நடந்து விட்டதோ, நாம் பாவம் செய்து விட்டோமோ என்று சொல்லி வருத்தப்படாதே. அவர்களுக்குள் என்று பிரச்சனைகள் ஆரம்பித்ததோ அதன் பிறகுதான் உன்னை பற்றி யோசிப்பதை அவர்கள் நிறுத்தி இருக்கிறார்கள். அதனால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்து நாம் ஒருபோதும் வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. இப்பொழுதுதான் கருப்பனின் பிள்ளையாக நீ கொஞ்சம் உன்னை வெளிப்படுத்த தொடங்கி இருக்கின்றாய். யார் ஏறி மிதித்தாலும் அதை வாங்கி கொண்டு இருக்கக்கூடாது என்பது உனக்கு தெரிய வந்து விட்டதல்லவா? இனி நீ என்னவாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாக மாறிவிட வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றதோ அதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மனிதர்களினுடைய எண்ணங்களுக்கெல்லாம் மதிப்பு கொடுத்து கொண்டு நீ உன் வாழ்க்கையை தொலைத்து விடாதே. இவர்கள் உன்னை ஒரு அடி அடிக்க நினைத்தால் நீ பல அடி திருப்பி அடிக்க அத்தனை திட்டங்களையும் வகுத்து விடு. அடிப்பது நீதான் என்று தெரியாதபடிக்கு அவர்களுக்கு வாழ்க்கையில் இடிமேல் இடி விழ வேண்டும். என் பிள்ளையே, அப்பன் சொல்வதை நீ தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அடி என்பது அவர்களின் உடலால் காயப்படுத்துவது கிடையாது.
என் பிள்ளையே, அவர்களின் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டுவது. எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்று நினைத்து அவர்கள் யோசித்தார்களோ அந்த விஷயத்தை அவர்கள் முன்னிலையில் நடத்தி நீ நல்ல நிலைக்கு வர வேண்டும். அவர்களுக்கு சரியான பதிலடி அதுவாகத்தான் இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வாழ்க்கையில் நீ கொடுக்க நினைக்கின்ற ஒரு மிகப்பெரிய பேரிடியாக அதுதான் அவர்கள் தலையில் வந்து விழ வேண்டும். அவர்கள் யோசிக்க வேண்டும், நாம் செய்த தவறினால் தானே இவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு வந்து விட்டார்கள். நாம் இவர்களை கண்டு கொள்ளாமல் இருந்திருந்தால் அவர்களும் அவர்கள் வாழ்க்கையை பெரிதாக நினைத்திருக்க மாட்டார்கள் என்று சொல்லி என் குழந்தையே அவர்கள் வருத்தப்படுகிறார்கள். அந்த அளவிற்கு முன்னேற்றத்தை உன் வாழ்க்கையில் நீ கொண்டு வர வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் குழந்தையே உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று உணர நீ எப்பொழுதுமே உன்னை தயாராக வைத்திருக்க வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுத்து விட்டது. இந்த உறவுகளினுடைய எண்ணங்கள் அவர்களுக்குள் பிரச்சனைகளை உருவாக்கியதற்கு நீ காரணமாக இருந்தாலும் இப்பொழுது அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் சர்வ நிச்சயமாக அவர்களை வேதனையில் தள்ளி இருப்பதற்கு சரியான காரணத்தை தான் நீ கொடுத்திருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள். உன் வாழ்க்கையை அழிக்க இவர்கள் செய்த முயற்சி இன்று அவர்களுக்கு எதிராக பிரச்சனையாக திரும்பி இருக்கின்றது. அனுபவிக்க வேண்டியது அவர்களின் விதியாக இருந்தால் அதை யாரால் என்ன செய்ய முடியும்? அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைத்தால் நமக்கும் அந்த கெடுதல் தான் மீண்டும் வரும் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை நீ என்னவென்று பெற்றுக்கொண்டு எப்பொழுதுமே சரியான முடிவுகளை எடுத்துக்கொண்டே இரு. நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடக்கும்படி இந்த கருப்பன் அத்தனையையும் செய்து கொடுக்கின்றேன். வேண்டும் என்றே உன்னை சோதிக்க நினைத்தால் அவர்களுக்கு நீ சோதனைகளை கொடுத்திருக்கிறாய். இது எந்த தவறும் இல்லை. அதை தவறு கண்டுபிடிக்க எந்த காரியமும் இல்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். நம்பிக்கையோடு என் பிள்ளை செய்கின்ற எந்த ஒரு செயலுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. உன்னோடு இருந்து இந்த கருப்பன் உனக்கு நடத்தி கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே இனி நல்லதாகத்தான் இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். நீ செய்தது பாவம் அல்ல. உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வழிநடத்த இது போன்ற தவறுகளை செய்வதில் எந்த தவறும் இல்லை என்றுதான் இந்த கருப்பன் சொல்வான். எதற்கும் கலங்காமல் இரு. இவர்கள் முன்னிலையில் உன்னை நான் தலை நிமிர்ந்து வாழச் செய்கின்றேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.